போன வீடியோல ராஜா ஆன்மீகத்துல கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு என்ன வகையான மண் விளக்குகள் வந்ததுன்றத பார்த்தோம். இன்னைக்கு இந்த வீடியோல எண்ணெய் வகைகள் மற்றும் திரி வகைகளை பத்தி பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் எண்ணெயில இருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து நல்லெண்ணெயை பத்தி பார்க்க போறோம். இது வந்து சுத்தமான செக்கு எண்ணெய்ன்னு சொல்லுவாங்கல்ல, இது வந்து நமக்கு 200 ml அவைலபிளா இருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து 100 ருபீஸ். இது வந்து பாட்டிலில் ரொம்ப ப்ராப்பராக அழகாக கேப்ல இருக்கு. நம்ம இதை வந்து ஃபுல்லாக கேப் திறக்கிற கஷ்டப்படாமல் இப்படி ஷார்ட்டாக ஓப்பன் சின்ன ஹோல் இருக்கும், நம்ம எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நல்லெண்ணெய் 1/2 லிட்டர். இதுவும் வந்து ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க இல்லையா, அதே பிராண்ட் தான். இதுவும் அதே மாதிரி ப்ராப்பராக கேப்ல போட்டு ஃபுல்லாக சீல் பண்ணி கொடுத்துருக்காங்க. வெளியே எங்கேயுமே ஸ்ப்ரெட் ஆகாத அளவுக்கு ரொம்ப ப்ராப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 280 ருபீஸ். ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்த மாதிரி அதே பிராண்ட் தான் இதுவும். இது வந்து 1 லிட்டர் ஆயில். இதுவும் வந்து ப்ராப்பராக கேப் போட்டு ஃபுல்லாக சீல் பண்ணி வெளியே ஸ்ப்ரெட் ஆகாத அளவுக்கு ரொம்ப நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் வந்து 400 ருபீஸ். அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா இலுப்பை ஆயில். இது வந்து 200 ml. இதோட ப்ரைஸ் வந்து 65 ரூபாய். அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஆமணக்கு எண்ணெய். இது வந்து 200 ml. இதோட ப்ரைஸ் வந்து 80 ருபீஸ். இதுவும் அழகா இப்படி ஓப்பன் டைப்ல கார்க் வர மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா தீப எண்ணெயை பத்தி பார்க்க போறோம். தீப எண்ணெய்ன்றது வந்து 5 எண்ணெய்களை கலந்தது அப்படின்னு சொல்றாங்க. அதுல வந்து நெய், வேப்பெண்ணெய், இலுப்ப எண்ணெய், நல்லெண்ணெய் மற்றும் தேங்காய் எண்ணெய், இது அஞ்சும் கலந்தது தான். இது அஞ்சும் கலந்தது தான் வந்து தீப ஏற்றத்துக்காக பயன்படுத்துகிற எண்ணெய். அதுல இது ஒண்ணு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 28 ருபீஸ். இது வந்து 100 ml அவைலபிளா இருக்கு. இதை பார்த்தீங்கன்னா 500 ml. இதோட விலை வந்து 100 ரூபாய். இது பார்த்தீங்கன்னா 1 லிட்டர். இதோட விலை பார்த்தீங்கன்னா 194 ரூபாய். இதுவும் தீப எண்ணெய் தான். இது பார்த்தீங்கன்னா வேற பிராண்ட். இது வந்து 1/2 லிட்டர். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 120 ரூபாய். இது அழகா பாட்டிலில் கொடுத்துருக்காங்க வித் கார்க். இந்த கார்க் ஓப்பன் பண்ணீங்கன்னா உள்ள வந்து இந்த மாதிரி இருக்கும். நம்ம வேணுன்ற அளவுக்கு ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். திரிகளை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போறோம்னா பஞ்சு திரி. இது வந்து நம்ம கிட்ட 6 ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுது. நம்ம தேவைக்கேற்ற மாதிரி வாங்கிக்கலாம். நம்ம கிட்ட வந்து பல நிறங்கள்ல திரி கிடைக்குது. இது வந்து நவகிரக திரி. சிறப்பா நவகிரகத்தை வழிபடுறதுக்காகவே பிரத்யேகமா வர வச்ச திரி இது. இது வந்து பாத்தீங்கன்னா பூத்திரி. இது வந்து கோயில் மற்றும் வீடுகள்ல ஆரத்திக்காக பயன்படுத்துறது. இதோட விலை பாத்தீங்கன்னா 25 ரூபாய். இது பாத்தீங்கன்னா தாமரை தண்டு திரி. இது வந்து வாழைத்தண்டு திரி. இது வந்து வெள்ளருக்கன் திரி. இந்த திரியோட பேர் பாத்தீங்கன்னா 365 நாள் திரி. ஏன் அப்படி சொல்றோம்னா நம்ம வருஷம் ஃபுல்லா ஏத்தி கிடைக்கிற பலன் வந்து இந்த ஒரு திரியில போட்டு விளக்கேத்தினாலே கிடைக்கும். இவ்வளவு நேரம் பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல பயன்படுத்துற திரியை பத்தி பார்த்தோம். அடுத்து வந்து கோயில்ல பயன்படுத்துற திரி. இது வந்து அணையா தீபம் மற்றும் பெரிய விளக்குகளுக்கு பயன்படுத்துற திரி. இது வந்து ரொம்ப நீளமாவும் பெருசாவும் இருக்கும். இப்போ கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு நம்ம ராஜா ஆன்மீகத்துல இருக்க எண்ணெய் மற்றும் திரி வகைகளை பத்தி பார்த்தோம். இதை நீங்க வாங்குறதுக்கு ஸ்ட்ரெயிட்டா ஷாப் வந்து விசிட் பண்ணி வாங்கலாம். அதுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல நம்ம 3 ஷோரூமுடைய லொகேஷனும் லிங்கா கொடுத்துருக்கோம். அப்படி இல்லையா கீழே தெரியுற நம்பரை நீங்க கான்டாக்ட் பண்ணி உங்களோட சந்தேகத்தை தீர்த்துட்டு அதுக்கப்புறம் கூட வாங்கிக்கலாம். இப்போ நான் இந்த வீடியோல சொன்ன எண்ணெய் மற்றும் திரி வகைகள்ல இருக்க பலன்களை தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கிளிக் பண்ணி பாருங்க. அது மட்டும் இல்லாம கார்த்திகை தீபத்துக்காக நம்ம ராஜா ஆன்மீகத்துல வந்திருக்க விளக்குகளை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கிளிக் பண்ணி பாருங்க.